இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து பெரியார் பத்தி பேசுறது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்த நேரத்தில் எப்படி அப்படிங்கிற மாதிரி இல்லை.
அது விமர்சனங்கள் வந்து ரொம்பவே தரம் தாழ்ந்து செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு seeman மீது.
அதாவது அப்படிதான் செஞ்சாரா, எல்லாரும் செஞ்சாரா, பெரியார் தான் எல்லாமே செஞ்சாரா அப்படிங்கிற அதான்.
எல்லாருமே பேசியிருக்காங்க. ஆனா இது இப்ப தேவையா என்ற கேள்வி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், அதை வந்து அதை அவரே உணர்ந்துட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்து இப்போ இடைத்தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆச்சு, இன்னும் வாய் திறக்கல seeman. அவரோட அடுத்த
ஒருவேளை நம்ம இந்த வீடியோ பதிவு வரும்போது அவர் ஏதாவது பதிவு கொடுக்கலாம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வாய் திறக்கல. ஆனால் அதே சமயத்தில் வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் சாட்டை துரைமுருகன் போன்றவர்களாம் அறிக்கை விட்டுருக்காங்க, இது வந்து எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு தலைவர் ஒரு நல்ல பர்சன்டேஜ் வாங்குறாரு, அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்காரு, அவர் உன்னை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை வளர்த்திக்கணும், தன்னோட ஸ்டாண்ட் எடுத்து போகணும். கீழே இறங்கி மூன்றாம் தர திண்ணை பேச்சாளர் மாதிரி பேசாமல்
ஒரு மெச்சூர்டான பொலிட்டிஷியனா வரணும்னா
மெச்சூர்டான பொலிட்டிஷியனாக வரணும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
மக்களுக்கு என்ன தேவையோ அடிப்படை பிரச்சனைகளுக்காக.